நீ என்ன இங்க வந்து உதற?
இங்க படுத்தா தூக்கம் வருது ஐசக்கு.
நீ இங்க படுத்து உன் குரட்டைக்கு வந்து நான் குதிரைட்ட போய் படுத்து என் மண்டையும் பறி கொடுக்கவா? மரியாதையா அங்க போய் படுக்கல, இந்த குச்சியை வாய்க்குள்ள விட்டு கிண்டிடுவேன். போடா.
சரி.
குப்பரை படுத்து குரட்டை பின்னால வர போதுடா.
ஐயோ, என்ன எப்படிதான் படுக்க சொல்ற?
பட்டறை அந்த பக்கம் திருப்பு.
சரி.
கவ்வோதி பயலுலா, குதிரையில மேய்ச்சிடலாம் போல் இருக்கு, இவங்கள மேய்க்கிறது. தூங்கிட்டானுங்க. கிளம்பிட வேண்டியதான், இதுக்கு மேல தாங்க முடியாது. சேனா, இன்னைக்கு நீனா நானானு பாத்துருவோம்.
என்னாச்சு? என்ன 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 என்னாச்சு ஐசக்கு?
ஏன் கத்துற ஐசக்கு?
இல்லடா, நான் போக்குடாத இடத்துக்கு போயிட்டேன்டா.
போக கூடாத இடத்துக்கா? எங்க போன?
அது உங்ககிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்குடா.
முதல்ல அப்படிதான் இருக்கும். எதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லு.
சொல்லு ஐசக்கு, சொல்லு.
சொல்லு சொல்லு
எங்க போன சொல்லு ஐசக்கு.
சொல்றேன்டா சொல்றேன்டா.
ஐசக்கு.
நம்ம சேனாமா இருக்குல்ல, சேனாமா, அந்த அம்மாவுடைய படுக்கறைக்குள்ளேயே போயிட்டேன்டா.
ஆமா, உள்ள போயிட்டியா?
ஆமாடா, அங்க போய் அந்த அம்மா எங்க படுத்திருக்குன்னு தேடி பார்த்தேன்.
அப்புறம்
ஒரு கட்டில்ல தங்க சிலை மாதிரி அரையும் குறையுமா அழகா படுத்திருந்துச்சுடா.
அரையும் குறையுமா?
அப்புறம்
அப்புறம் என்ன, நானும் அந்த அம்மா பக்கத்துல நைஸா படுத்தேன். படுத்த உடனே அப்படியே உடம்பு பூரா சிவ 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 ஆகி போச்சுடா. இப்படி படுத்திருந்த நானு மறுபடியும் பிறண்டு முகத்தை உத்து பார்த்தா மணக்குதுடா. அதுக்கப்புறம் இந்த கையால் அப்படியே சேனாவை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி கட்டி.
அப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, அப்படியே எந்திரிச்சு கட்டில சுத்தி பின்னால வந்து முதுக பார்த்தோண்டா.
என்ன
எவ்வளோ பெரிய முதுகு.
அந்த முதுகுல என்ன செஞ்ச?
அப்படி கேளு, அது கேள்வி. என்ன பண்ண தெரியுமா? இந்த முடி இருக்கு பாரு, இத அப்படியே முதுகுல வச்சு மயில் தொகையில வருடுற மாதிரி வருடி வருடி விடுறேன். அப்புறம் என்ன பண்ண தெரியுமா? அப்படியே எந்திரிச்சு காலுக்கு முன்னால போய் நின்னுட்டு அந்த பாதம் இருக்கு பாரு, அந்த தங்க பாதம், அதுலயும் இந்த முடிய வச்சு வருடி வருடி விடுறேன். சிரிக்குது. திரும்பவும் வருடுறதுக்கு போறேன். எத்து பயந்து போய் எந்திரிச்சு பாக்குறேன். அப்பயும் சிரிக்குதுடா.
அப்புறம்
அப்புறம் என்ன, டக்குன்னு கட்டில் மேல ஏறிட்டா.
கட்டில் மேல ஏறிட்டியா?
ஏறிட்டேன். ஏறி நின்னுக்கிட்டு என்ன பண்ணேன், ஆத்துல குதிக்கிற மாதிரி அப்படியே ஜம்ப் பண்ணி குதிச்சேன் பாரு.
என்ன பண்ண? நீ மட்டும் தான் குதிச்சியா?
நான் மட்டும் தான் போனேன்.
ஏண்டா குதிரையை குளிப்பாட்டுறதுக்கு எங்களை கூப்பிடுற?
குதிரைக்கு கொள்ளு போட கூப்பிடுற,
புல்லு போடுற கூப்பிடுற,
வண்டியும் குதிரையும் பூட்டு கூப்பிடுற, ஆனா நீ மட்டும் சேனாம மேல குச்சிருக்க.
டேய், அது கனவுடா.
கனவா இருந்தாலும் எங்களையும் கூட்டு போனல.
கனவுல எப்படா எல்லாரும் கூட்டி போக முடியும்?
இப்ப படுக்கிற எங்க எல்லாரையும் கூட்டி போற. நீ படு, கனவு கண்ணு
படு ஐசக்கு படு.
டேய்,
நீ படு படு.
படு படு.
வரும் வரும்,
உடனே வராதுடா.
வர
நீ வரவை.
இருடா இருடா, முயற்சி பண்ணி பாக்குறேன்.
வந்துச்சா?
வரலடா, குதிரையும் கொள்ளும் தாண்டா வருது.
வரலனா உன்னை கொல்லுடா. வரவை.
வர மாட்டேங்குது.
கெட்டிமா கண்ணை மூடு.
போயிட்டியா? அரமணை வாசலுக்கு போயிட்டா.
நாங்களுமா?
உள்ள போ,
படுக்கறைக்கு போ.
உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு உள்ள போயிட்டேன்டா.
இப்ப நீ எங்க இருக்க?
சேனா பக்கத்துல போயிட்டேன்டா. காட்டுல மேல ஏறிட்டேன்டா, ஏறி குதிச்சிட்டேன்டா.
ஐசக், எடுத்து முடிச்சிட்டேன்னா எழுந்து இப்படி வா.
எம்மா, இப்பயாச்சும் உங்க ஒத்தாசைக்கு என்னை கூப்பிட்டீங்களே, ரொம்ப நன்றிமா.
இந்தா படிச்சு பாரு.
படிச்சு பார்க்கவா? ராஜநாயகம் ஒரு ஓனாயம்மா. எம்மடி எம்மா, என்னம்மா அது எஜமான ஓனாயின்னு போட்டிருக்கு?
ஐயோ, அப்படியா போட்டிருக்கு?
அப்ப இது தெரியாம தான் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆமா, இந்த ஓநாய்னா என்ன?
ஓநாய்னா என்னவா? எம்மா, ஈவு இறக்கமே இல்லாம குறவலைய கடிச்சு ரத்தத்தை சுட சுட உறிஞ்சு குடிக்கிற கொடூர மிருகத்துக்கு பேராமா ஓநாய்.
அப்ப கரெக்ட் தான்.
ஏம்மா, உங்க குடும்பத்துல உங்களுக்குள்ள என்னமா பிரச்சனை? எந்த பிரச்சனாலும் உங்க வீட்டுக்குள்ளேயே பேசி முடிங்கம்மா. தேவையில்லாம இந்த விளையாட்டுல என்ன இறக்கி விட்டிய ஜோலியை முடிச்சிடாங்க தாயி. உங்களை கை எடுத்து குப்புறமா, இதை விட்டுருங்க, நான் எங்கிட்ட தலைமறைவாயிடுறேன்.
அப்போ நீ வரமாட்ட. நான் போய் என் அண்ணா கிட்ட, அதான் உன் எஜமா கிட்ட, இதெல்லாம் நீ தான் பிரிண்ட் பண்ணேன்னு போட்டு கொடுப்போம்.
எம்மா எம்மா
என்ன அம்மா கெஞ்சிர மிஞ்சிர மிஞ்சிர கெஞ்சிர, இத புடி. இதெல்லாம் பத்திரமா செட்டியார் வீட்டுல கொடுத்துட்டு வா.
அடே பொட்ட, அங்க அடிச்சா கழுத்துல அடிச்சாரா? டேய் வேணாம்டா, போடா போடா.
இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா அச்சு மிஷின்ல நோட்டீஸ் அடிச்சு ஊரு பூரா கொடுத்து புரட்சி பண்ணிருப்பான்.
எது புரட்சியா? ஐயா, சும்மா குழந்தை மாதிரி தூக்கி தூக்கிட்டு வந்து நொங்கு நொங்கு நொங்கி விட்டு என்னைய புரட்சி செய்யறேங்கிறா? புரட்சின்னு எனக்கு எழுதவே தெரியாதுங்க ஐயா. குதிரையோட சாணி அள்ளி போட்டு குதிரையை குளிப்பாட்டி குதிரைக்கு கொள்ளு வைக்கிறத தவிர வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது. இன்னும் சொல்ல போனா குதிரையை கூட குத்து மதிப்பா ஓட்டி தாயா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
வாயமுறா.
என்னடா ரொம்ப தவிர உங்ககிட்ட அடிமையா இருக்க என் மக்களுக்கு அச்சடிச்ச பேப்பர் வாங்கி சப்பளம் பண்ண தப்பாடா? மண்டையை கடிச்சு இப்படி பாத்துக்க. நில்லுங்கள் எஜமான், ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கேட்டு செல்லுங்கள். எதிர்த்தே பேச முடியாத ஒரு கூட்டத்தில் இருந்து எவன் ஒருவன் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டானோ அன்று முதல் உங்கள் அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது. உங்கள் கோபுரங்கள் கொடை சாய ஆரம்பித்து விட்டது. உங்கள் கோட்டை கொத்தளம் சுக்கு சுக்காக நொறுங்கி பொடி பொடியாகும் நேரம் வந்து விட்டது.
ஐசக்கு ஆறுமுகம் அடுக்கு மொழியில் பேசுகிறானே என்று அதிர்ச்சியாக இருக்கின்றதா? எனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அதுவும் ஆரம்பத்தில் இருந்தே அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. எம் மக்களின் ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதல் களப்பணியாக என் ரத்தத்தை குடிக்க நான் அனுமதி தருகிறேன். வாழ்க புரட்சி! வந்தே மாதரம்! பாரத மாதா கி ஜெய்!
ஏய், அவனை கட்டி போட்டு அங்க கட்டியிருக்க நாய் பூரா அவுத்து விடுறா.
ஐயா ஐயா ஐயா, என்ன இது நியாயம் பேசுனா நாய பூரா அவுத்துறீங்களா? என்ன நியாயம் இது? சேனாம்மா, நீங்களும்மா, எம்மா, இது அடுக்குமா?
ஏய் வாடா போலாம்.
சரி வாங்க போவோம். ஆமா, எல்லாரும் வண்டிங்களா நாயா கூட்டி வருது?
இழுத்துட்டு போங்கடா.
போயா கூட்டி கடிக்கிறதுக்கு. உண்மையிலேயே புரட்சிக்காரன் ஆக்கி விட்டேடா.
போ போ.
இதுக்கு முன்னால நம்மள அரண்மனையில கட்டி வச்சு தாண்டா அடிப்பாங்க. இப்ப ஆவுனா நாயில விட்டு கடிக்க வர்றாங்க. போற போக்க பார்த்தா யானையில விட்டு மிதிக்க விடுவாங்க போட்டு. ஏண்டா யானை வந்த மாதிரியே பீதி ஆகுறீங்க? ஆமா, இங்க இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் போறோமே, வழியில பசி எடுத்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
எல்லாம் உனக்காக.
ஏத்திட்டுமே.
என்னத்தை ஏத்துன?
அரண்மனை இருந்த 9 சாப்பாடு அப்படியே ஏத்தியாச்சு.
எங்க? ஆகா, கொல்லுது நீ குதிரைய கிளப்பு. அடே, சாப்பாடு வாட மூக்க துளைக்குதா? ஆரம்பிங்க.
இந்தா உனக்கு பிடிச்சது.
அட வட.
இந்தாடா.
அரமண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போதும். இன்னும் ஒரே இருட்டா இருக்கு. ஏண்டா கொள்ளுது நீ? இப்ப நம்ம வண்டி எவ்வளவு தூரம்டா போயிருக்கோம்?
ஒரு 300-400 மைல் இருக்கும்.
அப்ப கன்னித்தீவை தாண்டி பவளத்தீவை நெருங்கிட்டோம்னு சொல்லு.
ஆமா ஐசக்கு.
டேய் விடிஞ்சிருச்சு, எந்திரிங்க. சுதந்திர காட்டு நம்ம உடம்ப தழுவிட்டு போற அழக பாருங்கடா, அழக பாருங்க.
எப்படியோ ஐசக்கு, ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம்.
அதை விடுறா, நம்ம எல்லாம் தப்பிச்ச சந்தோஷத்துல நம்ம ஐசாக்கு மூஞ்சி எவ்வளவு பிரகாசமா இருக்குது பாடுறா.
ஆற பயலே, ஒத்த வடைய கொடுத்து ராத்திரி பூரா பட்டினி போட்டுட்டு பிரகாசம் தெரியுதா உனக்கு? உங்களை அரண்மனையில விட்டுட்டு வந்திருக்கா. என்னடா
ஐசக்கு அங்க பாரு.
அம்மாடி, அரண்மனை எல்லச்சவரு எங்க இருக்கான்? அட பாவி பயலுகளா, அப்ப விடிய விடிய செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துலதான் சுத்திக்கிட்டே இருக்கமா?
இருக்கும் இருக்கும்.
என்ன இருக்க இருக்கா? அதான் இதான் இருக்கான். எப்ப பார்த்தாலும் குத்து மதிப்பா வச்சுக்கிட்டே கிடக்கு.
டேய்
இவன் ஒருத்தன் பேண்டில் பாக்கெட்டே இருக்காது, ஆனா கையை உள்ள விட்டுக்கிட்டே இருப்பான்.
என்னடா திருட்டு மொழி முழிக்கிற? தப்பிச்சு போறதுக்கு திட்டமா போடுற?
யோ லூஸ் மாதிரி பேசாதியா. தப்பிச்சு போறதுக்கு திட்டம் தானே போட்டான், தப்பிச்சா போயிட்டான். நீ என்னமோ ஆயிரக்கணக்கான மைல் பின்னாலேயே விரட்டிட்டு இருந்து பிடிச்ச மாதிரி வீராப்பு பேசிக்கிட்டு இருக்க. விடிய விடிய அரமனைக்குள்ளேயே தானே சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆரம்பிங்கடா.
நிறுத்துங்கடா. அப்படி என்னடா நான் தப்பு பண்ணேன்? அரமனையில நகை திருடனா, நட்டு திருடனா, இல்ல சேனாமாவை கடத்துறனா?
சேனாமாவியே கடத்துவியா?
சிகாமணி, நாளாக நாளாக என் விஷயத்துல மட்டும் நீ அரமனை அதிகாரத்தை கையில எடுத்துக்கிட்டு இருக்க. இப்படியே நீ போய்க்கிருந்தேன்னு வச்சுக்க.
கேப் விடாதீங்கடா. கேப் விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருப்பான்டா. கேப் விடாம அடிச்சுக்கிட்டே இருங்கடா. டேய் போதும், நிறுத்துங்கடா.
அட துஷ்ட பயலே, ஒரே ஒரு வடையை தின்னதுக்கு இவ்வளவு பெரிய படையை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு ஏண்டா அந்த வக்கிர புத்தி? போடா போடா, பொழைச்சு போடா.
டேய் ரொம்ப சோர்வா இருக்கான், போய் பால் எடுத்துட்டு வாங்கடா.
இதோ கொண்டு வருகிறேன்.
பாலா? ஏன் இன்னும் உயிரோட தானே இருக்கிறானு?
எழுந்துடுறா.
கிட்டத்தட்ட ஜமீனாவே ஆயிட்டேன்.
டேய் பால் வந்துருச்சு. ஆ ஆ ஆ ஆ.
என்ன பாலை வாங்கி வச்சுக்கிட்டு ஆ ஆ வாங்கிற? டேய் டேய், என்னடா பேசிட்டு போய் கையை கட்டுறீங்க?
டேய் அந்த துணியை எடுங்கடா.
எந்த துணிய? புத்து வேண்டாடா உன் பாலு.
இந்தா குடி. அப்ப பாம்பு கூத்திடுறேன்.
பாம்பு உள்ள வச்சுட்டாடா என்னை மேல உட்கார வச்ச. அட பாதகா, பாம்புக்கு ஒத்த ஓட்ட கிடைச்சா போதுமாடா. ஏன்டா அப்படி ஓட்டக்கிலேயே ஊத்துற, வெளியே வர போகுது.
அதுக்கு தானே ஊத்துனது.
எந்த தட்டி?
நான் ஒண்ணுதான்டா எதிர்பார்த்தேன்.
உச்சி பொழுது முடியறதுக்குள்ள எல்லாரும் எல்லா பொருளை வாங்கிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு அங்கங்க சுத்தி இருந்தீங்க, பிச்சு விடுவேன் பிச்சு.
ஆமா, சுத்தி எல்லைச்சோரை எழுப்பி எல்லாத்தையும் அடைச்சி வச்சுக்கிறது. மாசத்துக்கு ஒரு நாள் சந்தையை கூட்ட வேண்டியது. இவனுங்க சொல்றதே விலை, கொடுக்கறதே பொருள்.
சத்தமா பேசாத, கண்காணி காதுல விழுந்துரு.
ஏ போப்பா, இப்படியே எத்தனை நாளைக்கு தான் பயந்து சாப்பிட்றீங்க?
சாரட்டு வண்டி வருது, யாரு வர்றா?
சிகாமணி மாதிரி தெரியுதே, அவனே தான். ஆடா, எப்பவுமே கொடுக்குற கூலியில பாதியத்தானே கொடுப்ப. அடிப்பாயில, உனக்கு இன்னைக்கு இருக்குடா.
என்ன என்ன பண்ண போற?
ஆ?
ஏற்கனவே பிரச்சனையா கிடக்க, ஏதாவது கலகம் பண்ணி தொலையாத.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன். வயிறார சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
Help! Help please!
ஏடா சாரட்டு வண்டிக்குள்ள யாரோ சத்தம் போடுறாங்க,
யாருன்னு தெரியலடா.
Help! Help please!
என்னடா கை வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, பெண் குஷ்டமா?
கஷ்டம்டா, கையில உர ஓட்டிருக்காங்க.
Help! Please help me!
டேய் காப்பாத்த கூப்பிடுறாங்க, வாடா போலாம்.
நான் வரலப்பா.
அண்ணே யாராச்சும் வாங்கண்ணே.
Please!
என்ன ஒரு பேர் வர மாட்டேங்கிறீங்க? என்ன கடிச்சா தின்னுடுவாங்க?
அப்படியே மேல வாங்கம்மா, மேல வாங்க.
ஹவு மேல வரதா? புடிச்சு தூக்குங்க.
இது புடிச்சு தூக்குறதா? ஒண்ணு பண்ணுங்க, இதை பிடிச்சுங்க. ஐயோ, இப்போ எப்படி தூக்குறது?
கைய புடிச்சு தூக்குங்க.
கையை பிடிச்சு தூக்குறதா?
நல்லா புடிச்சு தூக்குங்க.
கங்கணி கண்ணில் பட்டம்னா வெட்டி போடுவாங்கம்மா, என்ன ஆகும்னு தெரியல. ஐயய்யா, ஏமா நீங்களாம் சாப்பிடவே மாட்டீங்களா? இலையே இல்லாம இருக்கீங்க.
Thank God. Thank you very much. By the way, I am Meera. உங்க பேர் என்னங்க?
என் பேரு Gorky.
Gorky, wow, Maxim Gorky, famous Russian writer. Nice to meet you. நீங்க எங்க கம்பெனில வர்க் பண்றீங்களா?
ஐயோ இல்லைங்க, எங்க அப்பா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
இவங்க பேர் என்னங்க?
இவரு செம்பையங்க, என் நண்பன்.
செம்பையன்னு பேர் இருக்குமா?
நீங்க வேற, எங்க பகுதியில் பாதி பேருக்கு பேரே கிடையாதுங்க, செம்பையன்ற பேரே பெருசு.
ஓகே.
என் பேரு ரம்யா, நான் செட்டியார் பொண்ணு.
வாவ், ரம்யா செட்டியார் பொண்ணா? You are very cute. Okay, bye. Sigamani
வந்துட்டோமா.
Sigamani என் சிஸ்டர் இன்னைக்கு 10 மணிக்கு வரா.
ஐயா, சரியா.
அவளை போய் ரயில்வே ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணிட்டு வரணும்.
நம்ம ஸ்டீபன் அனுப்பிட்டுமாய்யா?
அவன் வேண்டாம். என் சிஸ்டர் ஃபாரினில் படித்தவ.
சரியா.
பல கோடிக்கு சொந்தக்காரி. அவளை கூட்டு வரவன் அழகாக இருக்கக்கூடாது, அறிவாளியாகவும் இருக்கக்கூடாது.
அழகாகவும் இருக்கக்கூடாது, அறிவாளியாகவும் இருக்கக்கூடாது. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி தகுதியான ஒரே ஆள் நம்ம அரண்மனையில் குதிரை வண்டி ஓட்டுற ஐசக் ஆறுமுகம் தான்.
ஐயா கும்பிடுறியா? கூப்பிட்டீங்களா?
நீ தான்
ஐசக் ஆறுமுகம்யா. எம்மா கும்பிடுறேம்மா, கும்பிடுறேன்.
நீ போய் குதிரை வண்டியை பூட்டு.
பூட்டிடுறியா? பூட்டிடு. வாங்கப்பா, வாங்க வாங்க. ஐயா உத்தரவு போட்டாரு, வேமா பூட்டுங்க பூட்டுங்க. ஏ கொள்ளுது நீ குதிரை வைக்கிறது செயினை கொடு, போட்டு இழுத்து பூட்டு. ஐயா நீங்க சொன்ன மாதிரி குதிரையை பூட்டிட்டு வண்டியை பூட்டிட்டு இந்தாங்க சாவி.
டேய் அறிவு கிட்டவனே, ஐயா என்ன சொன்னாரு, நீ என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
ஏய், இந்த மாதிரி ஆளு தான் நமக்கு வேணும்.
கேட்டியா கேட்டியா கேட்டியா? கிறுக்கு பக்கி ஐயா.
ஐசாக், 10 மணி ட்ரெயின்ல வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கேன் தங்கச்சி வர, அவளை நீ தான் கூட்டு வரணும்.
அப்படியாங்க ஐயா?
முதல்ல நீ போய் வண்டி ஏறுடா.
எஜமா சும்மா சின்னமா ராஜாதசி மாதிரி போய் கூட்டி வர பாருங்க. ஐ சக்கா அப்படி என்னடா குதிரை மட்டும் தனியா புடிக்கிட்டு ஓடுது?
இந்த குதிரை பூட்ட முடியல ஐசக்கு. இந்த குதிரையோட வண்டி இது இல்ல ஐசக்கு.
அட கடிக்கிற உறவில இதுக்குள்ள வண்டியை போய் எடுத்துட்டு வாங்கடா, போங்கடா வேமா.
சிகாமணி முட்டால கூட்டிட்டு வானா அடி முட்டால கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஐயா,
இவன் சரி வர மாட்டான், நீங்களே போய் கூட்டு வாங்க.